போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணித புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌனமாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் பதினைந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, மறைநிலா மாலை ஐந்தரை மணி வரை, உத்திரட்டாதி விண்மீன் இரவு எட்டரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறள். நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்றுபடும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. நீ வழுகு உன்சிடை நின்றிளங்க நெடுவன் மதிசூடி தார் ஒழுகு மார்பில் வெந்நீரணிந்து தலையார் வழி தேர்வார் ஏர் ஒழுகு சாயல் எழில் கவர்ந்த இறைவர்க்கிடம்போலும் பார் ஒழுகு தொல்வுகளால் விளங்கும் பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கியூர்தி பேணியோர் கொள்கிளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம் பெருமான் மேயது நல்லாரே. காரைக்குடி ராம சிவன் செயல் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு புல்லுருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருவார்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்திரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. மாறு கொண்டு வளைத்தெழுதூதுவர் வேறு வேறு வடுப்பதன் முன்னமே ஆறு செஞ்சடை வைத்த வாட்போக்கியார்க்கு ஊறி கூறி உருகுமின் உள்ளமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவிடமிகின்றொற்றி திதிகே ஒடுங்கி மடத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் இருபத்தி ஐந்து. வருண நெறிசார் மதத்து அம்மதமை பொருள் உணர்வூடிருந்து வர ஒன்றாது ஒன்றே என்றுந்தீ வர.
கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நிலையில் திரியாது அடங்கு தோற்றம் நீடுதவத்தால் அருளாளர் தலைமை குருவாய் விளங்குகின்ற சாந்தலிங்கர் தாழ் போற்றி கொலையாதிய நீத்துயர் பூசை குன்றாது ஆற்றும் அன்பர் குழு குலை நீத்திடவே செய்வனிகை புகழ்ந்திடும் அடியாதிரம் போற்றி என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் மௌனிகாவின் அண்ணன் ராம்குமார், சங்கீதாவின் அக்கா ரஞ்சிதா, வே சத்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நட்புடன் திகழ்ந்து இந்நலங்களை பெற வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன் தாள் ஆரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றடியிரணம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று வேலூர் திமிரியில் நடைபெறும் சிவனடியார் மாநாட்டில் கலந்து கொள்கின்றோம். அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் ஒத்திக் கொள்ளுகின்றோம்.
உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.